ஆனந்தமாக அன்பரை பாடுவேன், ஆசையவர் என் ஆத்துமாவிற்கே. ஆனந்தமாக அன்பரை பாடுவேன், ஆசையவர் என் ஆத்துமாவிற்கே. ஆசிகள் அருளும் ஆனந்த நந்தமாய், ஆசிகள் அருளும் ஆனந்த நந்தமாய், ஆண்டவர் இயேசு போலாரும் இல்லையே. இயேசுவல்லால், இயேசுவல்லால் இன்பம் ஈகத்தில் வேறு எங்கும் இல்லை.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் தாவீது என்கின்ற ஒரு 15 வயது சிறு வாலிபனை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்கலாம். தாவீது கேளாததை கர்த்தர் தானாகவே தேடி வந்து தாவீதுக்கு அதை கொடுத்து கொண்டே இருந்தார். தொடர்ந்து தாவீதை கர்த்தர் நாளுக்கு நாள் வளரச் செய்து கொண்டே இருந்தார். அதற்கு காரணம் ஒன்று, தாவீது தன்னுடைய குடும்பத்திற்கு சந்தோஷமாகவும் தனக்கு முதல் ஆசீர்வாதமாக இருந்த அந்த சவுல் என்கின்ற அரசனுக்கு உண்மை உள்ளவனாகவும் சவுல் கொடுக்கின்ற எல்லா வேலைகளையும் அவன் ஞானமாக செய்கின்றவனாகவும் காணப்பட்டான். அதே சமயத்திலே கர்த்தரின் ஆவியானவருடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு சிறு வாலிபனாக, இளம் ரத்தம் கொண்ட, இளம் வலிமைகளை கொண்ட, சதைகளை கொண்ட, இளம் புத்தியை கொண்ட ஒரு வாலிபனை நாம் இங்கே பார்க்கலாம். இந்த தாவீது கேளாததை கர்த்தர் கொடுத்தார் என்று நான் சொன்னேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே சாமுவேல் என்கின்ற ஒரு தீர்க்கதரிசியை ஈசாயின் வீட்டிற்கு அனுப்பி தாவீது என்கின்ற பெயரை சொல்லாமல் ஈசாய் என்கின்ற அந்த குடும்பத்திற்கு அனுப்பி சாமுவேலை அபிஷேகம் பண்ண சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அங்கே ஒரு போட்டி மனப்பான்மைகள் இருக்கிறது, பொறாமைகளும் இருந்திருக்கும். ஈசாய் நேரடியாகவே தாவீதை அழைத்து வந்து, இவன் திறமைசாலி, இவன் அறிவாளி, 8வதாக பிறந்திருந்தாலும் அவன் நான் கொடுத்த வேலைகளை அழகாக செய்து கொண்டிருக்கிறான், இதுவரை ஒரு ஆடுகள் கூட சாகவில்லை, அதற்கு மாறாக மிருகங்களை சாகடித்து நான் கொடுத்திருந்த அந்த ஆடுகளை பத்திரமாக பாதுகாத்து வருகிறான். ஏற்ற காலத்திலே அந்த ஆடுகள் குட்டிகள் போடுகிறது, ஏற்ற காலத்திலே அந்த ஆட்டு மந்தை வளர்ந்து கொண்டே இருக்கிறது.
இவனுடைய சகோதரர்களுக்கு நான் சாப்பாடு கொடுத்து அனுப்பினால் அதை நேரம் தவறாமல் சரியாக கொண்டு போய் கொடுத்து வருகின்ற ஒரு நல்ல கடைக்குட்டி மகன் என்கின்ற ஒரு சான்றுகளை அவன் சொல்லவில்லை. முந்தி இருந்த வீட்டிலே இருந்த பிள்ளைகளை ஒன்றன் பின் ஒன்றாக அவன் அனுப்பி அந்த அபிஷேகத்திற்கு அவன் இடம் கொடுக்கிறான். ஆனால் சாமுவேலிடத்திலே ஒரு நல்ல பழக்கம் இருக்கிறது. இன்றைக்கு இருக்கின்ற அநேக ஊழியக்காரர்களிடத்திலே காணப்படாத ஒரு ஒழுக்கம். ஒவ்வொரு வாலிபனையும் பார்க்கும் பொழுது, இவனையா நான் அபிஷேகம் பண்ண வேண்டும், இவனையா நான் அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் கேட்டு கேட்டு கர்த்தர் அழகை பார்க்காதே, சௌந்தரியத்தை பார்க்காதே, அவனுடைய உடல் வலிமையை பார்க்காதே என்று கர்த்தர் தடுத்து கொண்டே இருப்பார். இவ்வளவுதானா உன்னுடைய வீட்டிலே இருக்கின்ற பிள்ளைகள் என்று அந்த சாமுவேல் கேட்கும் பொழுது, அந்த ஈசாய் ஆடு மேய்த்து கொண்டிருந்த இந்த தாவீதை அழைத்து வரும் பொழுது கர்த்தர் சாமுவேலை இவனை அபிஷேகம் பண்ணு என்று சொல்லுகிறார். குடும்பத்தார் காட்டாத ஒரு மகனை கர்த்தர் அடையாளம் காட்டுகிறார். எதற்கு? கர்த்தர் தன்னுடைய ஆவியானவரை கொண்டு தாவீதின் மூலமாக எருசலேம் தேசத்திலே இஸ்ரவேலர்களுக்குள்ளாக ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். ஒழுங்கில்லாத அந்த எருசலேம் தேசத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும். அழுகையும் இருளும் பற்கடிப்பும் நிறைந்த அந்த இஸ்ரவேலர்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் மனமகிழ்ச்சியையும் தர வேண்டும். அழகான ஒரு நீதியையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தரின் ஆவியானவர் தீர்மானித்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் என்றால் என்ன? பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ளாக இருந்தால், ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம், உங்களுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் இருந்தால் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நீங்கள் வளர்ந்து கொண்டே இருப்பீர்கள். உங்களுடைய குடும்பத்தினுடைய சமாதானம், உங்களுடைய குடும்பத்தினுடைய சந்தோஷம், குடும்பத்தினுடைய ஐஸ்வர்யங்கள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கும். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே முதல் முதலாக இந்த அபிஷேகம் பெற்ற இந்த சிறிய வாலிபனுக்கு ஒரு அழைப்பு வருகிறது. எங்கிருந்து அந்த அழைப்பு வருகிறது? ஒரு அரண்மனையிலிருந்து, ஒரு ராஜாவினிடத்திலிருந்து அவனை வர சொல்லுங்கள், நான் அவனை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பு, ஒரு இன்விடேஷன் ஃப்ரம் the palace. இது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ஈசாயின் குடும்பத்தில் அநேகர் இருக்கிறார்கள், வாலிபர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அபிஷேகம் பெற்றவுடனே இந்த கடைக்குட்டி மைந்தனாகிய இந்த தாவீதுக்கு அரண்மனைக்குள்ளாக செல்லுவதற்கு ஒரு அழைப்பு வருகிறது. தொடர்ந்து நாம் 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே அந்த சவுல் ராஜாவுக்கு இவன் மிகவும் பிடித்ததினாலே, அந்த அரண்மனைக்குள்ளாக சந்தோஷங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்ததினாலே, எருசலேமிலே வாழ்ந்து வந்த எல்லா மக்களும் மகிழ்ச்சியாக காணப்பட்டதினாலே, அந்த அரண்மனையிலே தங்குகின்ற ஒரு வேலையை ஒரு ராஜா ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்கிறார். You must be stay with me. I never go him go back to his house. I want him. I must allow him to stay with me to next chair. எனக்கு அடுத்த ஸ்தானத்திலே இவனை நான் வைத்துக் கொள்கிறேன். இதுவும் ஒரு பெரிய ஆச்சரியம்தான். அரண்மனையிலே அநேகர் உண்மையாக உழைக்கிறவர்கள் இருந்தார்கள், நீதிமான்கள் இருந்தார்கள், பரிசுத்தவான்களும் இருந்தார்கள். ஆனால் அவர்களை காட்டிலும் இந்த தாவீதுக்கு ஒரு விசேஷித்த இடத்தை இந்த ராஜா கொடுக்கிறார். அபிஷேகம் பெற்ற உடனே அவன் வீட்டிலே தூங்குகின்ற ஒரு பழக்கம் இருந்தது. இப்பொழுது அரண்மனையிலே அவன் தூங்கிக் கொண்டிருக்கிறான். காலையிலே எழுந்தவுடன் அங்கே ஒரு சிறப்பான ஒரு சலுகைகள், எப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு காஃபி, எப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு டீ, எப்படிப்பட்ட அவனுடைய படுக்கை, அவனுக்கென்று விசேஷித்த ஒரு ரூம், அவனுக்கென்று விசேஷித்த பணிவிடைக்காரர்கள் எல்லாம் விசேஷித்தவர்களாக இருப்பார்கள். ஈசாயின் குடும்பத்திலே, அந்த தாவீதின் குடும்பத்திலே காலையிலே எழுந்து காஃபி குடிக்கின்ற ஒரு பழக்கம், டீ குடிக்கின்ற ஒரு பழக்கம் உண்டு, கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. அங்கே அவர்களும் காலையிலே எழுந்து அந்த காஃபி அந்த டீயை குடிக்கிறார்கள். அவர்கள் குடித்த அந்த டம்ளர், அந்த கோப்பை எப்படியாக இருந்திருக்கும்? ஈசாயின் வீட்டிலே கலக்கின அந்த காஃபி பவுடர், அந்த பால், அந்த சர்க்கரை. இங்கே தாவீது அரண்மனையிலே அந்த 15-16 வயதிலே காலையிலே காஃபி குடிக்கின்ற அந்த பழக்கத்தின்படி அரண்மனையினுடைய காஃபி, அவனுக்கு அந்த காஃபி அல்லது டீ அல்லது குடிக்கும் தண்ணீர் கொண்டு வருகின்ற அந்த கோப்பைகள் எப்படியாக இருக்கும்? அந்த கோப்பையை சுமந்து வருகின்ற அந்த ட்ரே, அந்த தட்டு, சில்வர் தட்டு. இந்த தாவீது குடிக்கின்ற அந்த காஃபி கோப்பை தங்க கோப்பை.
அந்த சர்க்கரையை கலக்குகின்ற அந்த ஸ்பூன் தங்க ஸ்பூன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஈசாயின் குடும்பத்தினுடைய பொருட்கள் காஃபி பவுடர், டீ பவுடர். தாவீது அரண்மனையிலே குடிக்கின்ற அந்த காஃபி பவுடர், அந்த டீ அல்லது பால் அல்லது சர்க்கரை எந்த ரகத்தை சார்ந்ததாக இருக்கும்? அங்கே இரண்டாம் ரகம் அல்லது மூன்றாம் ரகம் ஈசாயின் குடும்பம். இங்கே தாவீது அந்த வாலிப வயதிலே ருசி பார்க்கின்ற அந்த தேநீர் அல்லது காஃபி முதல் ரகத்தினுடைய பால், முதல் தரமான காஃபி பவுடர், முதல் தரமான சர்க்கரை. அதிலே தூசு தும்புகள் இருக்காது, கலப்படங்கள் இருக்காது. அதுதான் கர்த்தர் கொடுக்கிற உன்னதமான ஒரு காஃபி, உன்னதமான ஒரு டீ. இந்த அபிஷேகம் பெற்ற தாவீதுடைய வாழ்க்கை தரங்கள் மாறுகிறது. இந்த தாவீது அரண்மனைக்குள்ளாக சென்ற பின்பு புத்தியாய் நடந்து கொண்டான். 1 சாமுவேலின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே இந்த தாவீது ஞானமாய் நடந்து கொண்டான். He was lived with a wiseful man. எதை அவன் செய்தாலும் அவன் புத்தியாய், ஒழுங்காய், அழகாய் செய்தான். பரிசுத்த ஆவியானவர் என்பது ஒரு வேலையை செய்தால் திறம்பட, அழகாக, நேர்த்தியாக, நிறைவாக செய்கின்ற ஒரு பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் பெற்றவர்களுக்குள்ளாக காணப்பட வேண்டும். அது தாவீதுக்குள்ளாக 15-16 வயதிலே அவனுடைய புத்தி ஞானமுள்ள ஒரு புத்தியாக காணப்பட்டது. அதே 5ஆம் வசனத்திலே இன்னொரு ப்ரமோஷனை கொடுக்கிறார். 1000 போர் சேவகர்களுக்கு அதிபதியாக அவனை உயர்த்துகிறார். நான் இங்கேயே அரண்மனையில தங்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கல. அதே போலவே 1000 பேருக்கு அதிபதியாக என்னை உயர்த்துங்கள் என்று சொல்லி தாவீது அந்த சவுலிடத்திலே கெஞ்சவும் இல்லை, அவன் ஐஸ் வைக்கவும் இல்லை, ஜால்ரா அடிக்கவும் இல்லை. பரிசுத்த ஆவியை பெற்றவர்களுக்குள்ளாக எப்பொழுதும் சத்தியத்தை சத்தியமாக பேசுவார்கள், உண்மையை உண்மையாக பேசுவார்கள், நீதியை எப்பொழுதும் அவர்கள் சுவாசித்துக் கொண்டிருப்பார்கள். அதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய ஒழுக்கம். இங்கே 1000 பேருக்கு அதிபதியான இந்த தாவீது பெருமையோடு கூட நடக்கவில்லை, வீணான வார்த்தைகளை பேசவில்லை. எந்த இடத்திலே எதை பேச வேண்டும், யாரிடத்திலே நான் என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், அந்த ஒழுக்கங்கள் எல்லாம் இந்த பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்ற தாவீதுக்குள்ளாக காணப்பட்டது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, the leadership அந்த தலைமைத்துவம் வரும் பொழுது நாம் எப்பொழுதுமே நமக்கு ஒரு எதிரி நம்மோடு கூட நடந்து கொண்டிருப்பார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். 1 சாமுவேலின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, சவுல் எப்பொழுதுமே தாவீதுக்கு விரோதியாக இருக்கிறான், சத்துருவாக இருக்கிறான் என்பதை தாவீது அறிந்து தன்னுடைய தலைமைத்துவத்தை அவன் நடத்தி கொண்டே இருந்தான். மற்றவர்கள் எதிரிகள் அல்ல, எனக்கு பதவியை கொடுத்தவரே எனக்கு சத்துருவாக இருக்கிறார் என்பதை அந்த இளம் வயதிலேயே அவன் அறிந்து பயந்து ஓடவில்லை. அந்த அரண்மனையிலே ராஜா கொடுத்த வேலைகளை அழகாக செய்து கொண்டிருந்தான். கிறிஸ்துவ வாழ்க்கையிலே வாலிபர்களுக்குள்ளாக உயர்வுகள் என்பது உடனே வந்துவிடாது. அதை கர்த்தர் உடனடியாக கொடுப்பது கிடையாது. நீங்கள் இந்த தாவீதினுடைய வாழ்க்கையிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அரண்மனைக்குள்ளாக வரவழைக்கிறார். அதற்கு பின்பு அரண்மனைக்குள்ளாக அவனை தங்குவதற்கு அவனை அனுமதிக்கிறார். அதோடு கூட அவன் எப்படி நடந்து கொண்டிருக்கிறான் என்பதை பார்த்து 1000 பேருக்கு அதிபதியாக கர்த்தர் உயர்த்துகிறார். இந்த குடும்பத்திலே வந்த அபிஷேகம் அதற்கு பின்பாக பட்டணத்தினுடைய அபிஷேகமாக மாறுகிறது. பட்டணங்களை ஆளுகின்ற ஒரு அபிஷேகம். 2 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, யூதா கோத்திரத்தினுடைய மக்கள் எல்லோரும் இந்த தாவீதை நேசிக்க ஆரம்பித்து அவருடைய திறமைகளை கண்டு, அவருடைய வளர்ச்சிகளை கண்டு, அவனுக்குள் இருக்கின்ற அந்த உடல் வலிமைகளை பார்த்து அந்த பட்டணத்தார் அவனை நேசிக்கிறார்கள். எப்ரோன் பட்டணத்து மக்களும், யூதா தேசம், எப்ரோன் தேசம், இந்த 2 பட்டணங்களும் ராஜாவாக தாவீதை அபிஷேகம் பண்ணுகிறார்கள். இந்த 2 பட்டணங்களுடைய அனுபவங்கள், அரசாட்சி, மக்களுடைய மகிழ்ச்சி, மக்களுக்கு இவன் கொடுத்த நீதி எல்லாம் அடுத்த வளர்ச்சிக்குள்ளாக கொண்டு செல்கிறது. இந்த தாவீதினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எருசலேம் தேசத்திற்கு முழுவதற்கும் ராஜாவாக அவனை அனுமதிக்கவில்லை. கடவுள் ஒன்றன் பின் ஒன்றாக, ஒரு காலத்திற்கு பின்பு இன்னொரு காலத்திற்கு, ஒரு காலத்திற்கு பின்பு இன்னொரு உயர்வு, 1000 பேருக்கு பின்பு 2 தேசங்களுக்கு ராஜாவாக வைக்கிறார்.
நீங்கள் அதிபதிகளாக வர வேண்டும், உயர்வை காண வேண்டும், அல்லது தொழில் விருத்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் பொறுமை, உங்களுடைய ஒழுக்கம், அன்றன்று வாழ்கின்ற வாழ்க்கை, உங்களுடைய நண்பர்கள் எல்லாவற்றையும் பொறுத்துதான் உங்களுடைய வளர்ச்சிகள் காணப்படும். கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார், அதிலே எந்த ஒரு மாற்றங்களும் கிடையாது. ஆனால் கர்த்தர் உன்னை கண்காணிக்கிறவராக, அவர் கண்ணுறங்காமல் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கின்ற ஒரு ரகசியங்களை இந்த தாவீதினுடைய வாலிபனுடைய வாழ்க்கையிலே நாம் அறிந்து புரிந்து கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் வாழுகின்ற கிராமம், பட்டணம், தேசம், வேலை செய்கின்ற இடம், நீங்கள் செல்லுகின்ற சபை உங்களை நேசிக்கிறதா? உங்களுடைய கிராமத்தில் இருக்கிறவர்கள் உங்களை ஆசீர்வதிக்கிறார்களா? உங்கள் குடும்பத்தார் உங்களை நேசிக்கிறார்களா? உங்களை ஆசீர்வதிக்கிறார்களா? அநேக வாலிப பிள்ளைகளை குடும்பமே சபிக்கிறது. அநேக வாலிபர்களை அந்த கிராமத்திலே பார்த்தால் வெறுக்கிறார்கள், பயந்து ஓடுகிறார்கள். இதற்கு காரணம் என்ன? சரியான பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் உங்களுக்குள்ளாக இல்லாததுதான். பரிசுத்த ஆவியானவர் இருந்தும் ஒரு சிலரை சபை ஏற்றுக்கொள்ளவில்லை. பரிசுத்த ஆவியானவர் இருந்தும் தாய் தகப்பன் ஏற்றுக்கொள்ளவில்லை. பரிசுத்த ஆவியானவர் இருந்தும் திறமைகள் வெளிப்படவில்லை. பரிசுத்த ஆவியானவர் இருந்தும் ஒழுக்கங்கள் கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் இருந்தும் நல்ல வார்த்தைகள் பேசுவது கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் இருந்தும் பீடி சிகரெட் பிடிப்பது, விஸ்கி பிராண்டி குடிப்பது, கஞ்சா அடிப்பது, ஹெராயின் போன்ற போதைப் பொருட்களுக்கு அடிமைகளை ஆக்குவது. பரிசுத்த ஆவியானவர் இருந்தும் பெண்களை ஏமாற்றுவது. பரிசுத்த ஆவியானவர் இருந்தும் வரதட்சணை வாங்குவது. பரிசுத்த ஆவியானவர் இருந்தும் பெண்களை கொடுமை செய்வது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த வாலிபனுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், எருசலேம் தேசத்திற்கு ராஜாவாக வருவதற்கு முன் இந்த இரண்டு தேசத்து மக்களை அவன் அழகாக வழிநடத்தினான். உண்மையான நீதியை வழங்கினான். கர்த்தரை நேசித்தான், கர்த்தர் அவனை நேசித்தார். 1000 பேருக்கு ஒரு லீடர்ஷிப், 2 தேசங்களுக்கு ஒரு கிங்ஷிப். இந்த அனுபவங்களோடு கூட கர்த்தர் எருசலேம் தேசத்திற்கு தாவீதை ராஜாவாக கொண்டு வருகிறார். The king for the whole nation. இதை நாம் 2 சாமுவேலின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, எருசலேம் தேசத்திலே இருந்த எல்லா திறமைசாலிகள், பணக்காரர்கள், ஞானிகள், படித்தவர்கள், ஜபம் பண்ணுகிறவர்கள், தீர்க்கதரிசிகள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு முடிவை எடுக்கிறார்கள்.
அவர்கள் அந்த எடுத்த முடிவுக்கு கர்த்தரின் ஆவியானவர் தடை செய்யவில்லை. இந்த 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே எருசலேம் தேசத்திற்கு ராஜாவாக வரும்படி தாவீதை அழைக்கிறார்கள். They give invitation, come as a king for the Israel. You are the well qualified man. You are the man of the righteousness. You are the man of the God's image. You are the powers of the Lord's Spirit. இவைகளெல்லாம் அடையாளம் பார்க்கிறார்கள். நம்முடைய திறமைகளை நம்மோடு கூட இருக்கிறவர்கள் அடையாளம் காண வேண்டும். நம்முடைய தாலந்துகளை, நம்முடைய உன்னதமான அறிவை, நாம் செய்கின்ற வேலையினுடைய ஒழுக்கத்தை, நீ வேலை செய்கின்ற இடத்திலே, உன்னுடைய கம்பெனியில், உன்னுடைய கவர்மெண்ட் பொசிஷனில் you must be aware, you must be clean, you must be perfect. Then you called man of the upright. இந்த உயர்வை அடைவதற்கு தாவீது எந்த காலத்திலும் முழங்கால் படியிட்டு உபவாசம் இருந்தான், ஜபம் பண்ணினான், கண்ணீர் விட்டு ஜெபித்தான். நான் எருசலேம் தேசத்திற்கு ராஜாவாக வர வேண்டும் என்று சொல்லி ஒரு கூட்டத்தை கூட்டி அவன் ஜெபிக்கவில்லை. மாறாக the character, the discipline, every day he was maintain that. அவனுடைய ஒழுக்கத்தை, அவனுடைய பண்புகளை, அவன் செய்கின்ற வேலைகளை ஒவ்வொரு நாளும் அனுதினமும் அழகாக செய்து கொண்டே இருந்தான். இன்றைக்கு ஒன்றை செய்வது, நாளைக்கு வேறு ஒன்றை செய்வது, இன்றைக்கு ஒன்றை சொல்லுவது, நாளைக்கு வேறு ஒன்றை செய்வது, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத நட்புகள், தேவையில்லாத ஜபங்கள், தேவையில்லாத உபவாசங்கள், தேவையில்லாமல் கண்ணீர் விட்டு அழுவது, இவைகளெல்லாம் நமக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வராது. தேவையான ஒரு ஜபம், உண்மையுள்ள ஒரு உபவாசம், உண்மையாக கடவுளை நேசித்து கண்ணீர் வடித்து ஜெபிப்பது பரலோக ராஜ்யத்தை கலக்கிவிடும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த எருசலேம் தேசத்திலே அந்த தேசத்தை ஆளுவதற்கு வேறே நல்ல திறமைசாலிகள் இல்லையா? ஏன் அந்த மக்கள் எல்லாம் ஒன்றாக கூடினார்கள்? யார் அவர்களை அப்படி ஒன்றாக கூட செய்தது? ஈசாயின் வீட்டிலே சாமுவேல் அபிஷேகம் பண்ணும் பொழுதே அங்கே கர்த்தரின் ஆவியானவர், இந்த தாவீதை நான் எருசலேமிலே ராஜாவாக உட்கார செய்வேன், அதற்கு முன்பாக 1000 பேருக்கு அதிபதியாக நான் அவனை கொண்டு வருவேன். யாரை கொண்டு? சவுலை கொண்டே.
இரண்டு தேசத்திற்கு நான் ராஜாவாக அவனை உட்கார வைப்பேன். அங்கே என்ன செய்கிறான்? அவர்களை எப்படி வழிநடத்தப் போகிறான்? அவனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன? அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி என்ன? அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் கிளவர்னஸ் என்ன? இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நாலேஜ் என்ன? அவன் என்ன செய்கிறான்? மூன்றாவதாக தான் இந்த 2 ராஜாக்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே மக்களை எல்லாம் ஒன்று கூட செய்கிறார் கர்த்தர். ஆண்களையும் பெண்களையும் அறிவாளிகளையும் திறமைசாலிகளையும் பக்திமான்களையும் நீதிமான்களையும் ஒன்று கூட செய்து ஒரே ஆவி, ஒரே மனம், ஒரே வார்த்தை, எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து லட்சக்கணக்கான மக்கள் அந்த வாலிபனாகிய தாவீதினுடைய ரசிகர்களாக தாவீதுக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார்கள். The whole nation giving the invitation, come as a king, come and rule. எப்படிப்பட்ட ஒரு வாசலை கர்த்தர் திறக்கிறார். உனக்குள்ளாக ஒரு அபிஷேகம் இருந்தால், லட்சம் பேர் நீ வேலை செய்கிற இடத்திலே இருந்தாலும் கர்த்தர் உன்னை அதிகாரியாக கொண்டு வருவார். கர்த்தர் உன்னை ராஜாவின் ஸ்தானத்தை கொடுப்பார். கர்த்தர் செய்ய நினைத்ததை எந்த ஆணும் எந்த ஒரு பெண்ணும் எந்த ஒரு அரசியல்வாதியும் எந்த ஒரு அரசாங்க அதிகாரியும் எந்த ஒரு பிரபலமான ரவுடியும் அதை தடுக்க முடியாது. சபை தடுக்க நினைத்தாலும் அந்த போதகனை வெளியே தள்ளி வேறு ஒரு போதகனை உள்ளே கொண்டு வந்து உன்னை கொண்டு வந்து அங்கே ஸ்தானத்திலே உட்கார செய்வார். அவர் உறங்குவதும் இல்லை, அவர் தூங்குவதும் இல்லை. கர்த்தர் செய்ய நினைத்த காரியத்தை செய்து முடிக்கும் வரை அவர் உட்காருவதும் இல்லை, இளைப்பாறுவதும் இல்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வளர்ந்து கொண்டு வருகிற வாலிபர்களே, தொழில் அதிபர்களே, பட்டம் படித்த சட்டத்துறையை சார்ந்த வழக்கறிஞர்களே, நீதிபதிகளே, அரசாணைகளை வெளியிடுகின்ற அரசாங்க அதிகாரிகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே சற்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இது கிறிஸ்துவர்களுக்கு மாத்திரம் சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தை அல்ல. உங்களோடு கூட பரிசுத்த ஆவியானவர், நல்ல ஆவி, விசேஷித்த ஆவி குடிகொண்டிருக்கிறதா? ஏன் தோல்விகள், ஏன் எதிரிகள், ஏன் வளர்ச்சி இல்லை, ஏன் நஷ்டங்கள், குடும்பமே ஏன் எனக்கு எதிரியாக இருக்கிறது? You have to check up yourself. You have to check up today itself.
Don't make delay. அப்படி இல்லை என்று சொன்னால் கர்த்தரின் ஆவியானவருடைய அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திற்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். அது ராத்திரியிலேயும் பண்ணலாம், காலையிலேயும் பண்ணலாம். நீங்கள் வேலை செய்கின்ற இடத்திலேயும் ஒரு 5 நிமிடம் கர்த்தரின் ஆவியானவரை, இயேசுவை நோக்கி நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது அந்த இயேசு கொடுக்கிற பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ளே இறங்கும் பொழுது நீங்கள் இருக்கின்ற இடங்களிலே ராஜாக்களாக, ராணிகளாக, பிரபுகளாக, அரசர்களாக நீங்கள் வளர்வீர்கள். அப்படிப்பட்ட கர்த்தரின் ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். இன்றே உங்களுடைய இருதயத்தை திறந்து இயேசுக்குள்ளாக ஒப்பு கொடுங்கள். அப்பொழுது நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், உங்களுடைய குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும். எல்லாம் வல்ல தெய்வம் உங்களை ஆசீர்வதித்து மென்மேலும் பாதுகாப்பாராக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவில் அல்லாதவர்களே, இயேசு கிறிஸ்துவுடைய கட்டளையின்படி இயேசு சொன்ன வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படிந்து தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறவர்களே, உங்கள் யாவருக்கும் அடியனுடைய அறைகூவலை கொண்டு வருகிறேன். எனக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு ஊழியம் என்பது தொழுநோயாளிகள் மத்தியிலே பணி செய்வது. இந்த தொழுநோயாளிகளுடைய காயங்களை கட்டுவது, தொழுநோயாளிகளுடைய புண்களை துடைத்து அதற்கு மருந்து வைத்து பஞ்சு வைத்து பேண்டேஜ் கொண்டு கட்டு கட்டி அந்த காயங்கள் ஆறும்படியாக கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுவது. இரண்டாவதாக அந்த தொழுநோயாளிகளுக்கு ஆகாரம் கொடுப்பது, அரிசி போன்ற குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொடுப்பது. இதை நான் எப்படி புரிந்து கொண்டேன் என்று சொன்னால், ஏசாயாவின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என் ஜனத்தை என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என்று சொல்லப்பட்ட மக்கள் தொழுநோய் கொண்டவர்கள், கைகளிலே விரல்கள் இல்லாதவர்கள், கால்களிலே விரல்கள் இல்லாதவர்கள், பாதங்களில் கீழாக புண்களை கொண்டவர்கள், சரீரத்திலே வெடிப்புகளை கொண்டு கெட்ட நீர்களும் சீழ்களும் சரீரத்திலே வடிந்து கொண்டிருக்கும். அவர்கள் அருகிலே யாரும் செல்ல மாட்டார்கள், அவர்களை பார்த்து யாரும் ரசிக்கவும் மாட்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒரு குஷ்டரோகி வரும் பொழுது அவனை அழைத்து அவன் மீது கையை வைத்து, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்று அவனை தொட்டார். ஒரு காலகட்டத்திலே தீண்டாமை இருந்தது, இந்த தொழுநோய் பரவும் என்கின்ற அச்சமும் இருந்தது. ஆனால் முதலாம் நூற்றாண்டு திருச்சபையிலேயும் அது இருந்தது, 21ஆம் நூற்றாண்டு திருச்சபையிலேயும் அது இருக்கிறது. எனவேதான் சபைகளின் வாசல்களிலே, மசூதிகளின் வாசல்களிலே, இந்து ஆலயங்களின் வாசல்களிலே இந்த சரீரத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் கையேந்தி போகிறவர்களையும் வருகிறவர்களையும் பக்திமான்களையும் நீதிமான்களையும் கொடுத்து உதவும்படியாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த தொலைக்காட்சியின் மூலமாக அடியேனும் உங்களிடத்திலே ஒரு உதவியை கேட்கிறேன். உங்களால் முடிந்தால் நீங்கள் அவர்கள் வாழ்கின்ற இடத்திற்கு சென்று உதவிகளை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. இவர்களுக்கு தேவையான கஞ்சும் பஞ்சும், அவருடைய சரீரம் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பழைய சோறு, பஞ்சு என்பது அந்த புண்களிலே வடிகின்ற கெட்ட நீர்களை துடைத்து, கெட்ட இரத்தங்களை துடைத்து, கெட்ட சீழ்களை துடைத்து அந்த காயங்கள் மேலும் பரவாமல் இருப்பதற்கு உதவி செய்யும்படி உங்களை அன்போடு கூட கேட்கிறேன். பணமாக நான் கேட்கலாம், ஆனால் முதலாவதாக நீங்கள் இந்த மருந்து மாத்திரைகளை, இந்த அரிசி போன்ற பொருட்களை வாங்கி என்னுடைய விலாசத்திற்கு நீங்கள் அனுப்புங்கள். அந்த பொருட்களை நான் மாதந்தோறும் சுமந்து கொண்டு போய் மலை அடிவாரத்திலே இருக்கின்ற அவர்களுக்கு நான் கொடுத்து வருகிறேன். இம்மட்டும் செய்து வருகின்ற உதவிகளுக்கு, ஜபங்களுக்கு கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிக்கட்டும். இப்படி பொருட்களை வாங்கி அனுப்ப முடியாதவர்கள் தயவு செய்து நீங்கள் பணங்களை எங்கள் அக்கௌண்ட்ல நீங்கள் போடுங்க, பேங்க் அக்கௌண்ட்ல போடுங்க. கூகுள் பே, ஃபோன்பே போன்ற வசதிகளும் இருக்கிறது. வயது சென்றவர்கள் நீங்கள் அப்படி பணத்தை அனுப்பலாம். இதுவும் முடியாது என்று சொன்னால் நீங்கள் மணி ஆர்டர் பண்ணுங்கள். தொடர்ந்து இப்படி உதவி செய்கின்ற பெயர்களை வைத்து நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஜபக்குழு உங்கள் ஒவ்வொருவருக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய ஜெப தேவைகளை தயவு செய்து நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் தொடர்ந்து ஜெபித்து உங்களுடைய நன்மைக்காக, உங்களுடைய சந்தோஷத்திற்காக, உங்களுடைய சமாதானத்திற்காக, உங்களுடைய ஆயுசு காலங்களுக்காக எங்களுடைய நிறுவனம் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட நன்மைகளை செய்து தொழுநோயாளிகள் சந்தோஷப்படுத்தி, பரலோக ராஜ்யத்தையும் சந்தோஷப்படுத்தி, பூமியிலே நாம் எல்லோரும் ஒருமனப்படும் பொழுது பரலோக ராஜ்யம் திறக்கப்படும். பரலோக ராஜ்யம் நாம் வேண்டிக் கொள்ளுகின்ற எல்லாவற்றையும் கொடுக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பாராக.
நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே.